குருவே, என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை என்று சீடன் ஒருவன் குருவிடம் வருத்தத்துடன் சொன்னான். குரு அவனை தோட்டத்திற்கு அழைத்து சென்றார். தோட்டத்தில் பட்டாம்பூச்சிகள் அங்குமிங்கும் பறந்துட்டு இருந்துச்சுங்க. இதோ இவற்றில் ஒன்றை பிடித்து வா என்று குரு அவனிடம் சொன்னார். சீடன் பட்டாம்பூச்சியை துரத்தி துரத்தி ஓடினான். ஆனால் அவனால் ஒன்றையும் பிடிக்க முடியவில்லை. பரவாயில்லை வா, நாம் இந்த தோட்டத்தின் அழகை ரசிக்கலாம்னு சொல்லி குரு அவனை தோட்டத்தின் நடுவில் அழைத்து வந்தார். இருவரும் அமைதியாக நின்று தோட்டத்தின் அழகை கண்குளிர பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்கள சுற்றி பட்டாம்பூச்சிங்க பறக்க ஆரம்பிச்சுது. முதலில் சீடன் பிடிக்க துரத்திய பட்டாம்பூச்சி இப்போ அவ கையில் வந்து அமர்ந்தது. குரு சிரித்தபடி சொன்னார், இதுதான் வாழ்க்கை. மகிழ்ச்சியை நாம் தேடி துரத்துவது அல்ல வாழ்க்கை. நாம் வாழ்க்கையை அமைதியாக ரசிக்கும் போது மகிழ்ச்சி நம்மிடம் தானாக வந்து சேர்ந்துவிடும். அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.